வணக்கம் நண்பர்களே, தமிழக அரசியல்ல முக்கியமான டாபிக்கை இந்த பதிவுல பார்க்க போறோம். என்ன டாபிக் அப்படின்னா, கிளாம்பாக்கம் பேருந்து நிலையம் தொடர்பாக பெரிய ஒரு டிபேட்டு நடந்துட்டு இருக்கு. திமுக அரசாங்கம் கிளாம்பாக்கத்துல பஸ் ஸ்டாண்டை சமீபத்துல தொடங்கி வச்சாங்க. தொடங்கி வச்ச டே 1ல இருந்தே பெரிய ஒரு விவாதங்களை அந்த பஸ் ஸ்டாண்ட் வந்து ஃபேஸ் பண்ணிக்கிருக்கு. அதுல குறிப்பா பாத்தீங்கன்னா, முன்னாடி தென் மாவட்டங்கள்ல இருந்து சென்னைக்கு வந்து வேலை பார்க்குறாங்க பார்த்தீங்களா, அவங்கவுங்க சொந்த ஊருக்கு போகணும் அப்படின்னா கோயம்பேட்டில் அழகா பஸ்ஸை பிடிச்சி டக்குன்னு அவங்கவுங்க சொந்த ஊருக்கு போயிடுவாங்க. ஆனால் கிளாம்பாக்கத்துக்கு மாத்தின பிறகு என்ன தெரியுமா பெரிய பிரச்சனை, சென்னை மத்தியிலிருந்து சென்னை சென்டர்ல இருந்து கிளாம்பாக்கம் போகணும் அப்படின்னாலே கிட்டத்தட்ட 30 கிலோமீட்டர், 30 கிலோமீட்டரை பேருந்துகளில் டிராவல் பண்ணி போகிறதுக்கே கிட்டத்தட்ட 2 மணி நேரம் ஆயிடுது. சென்னை டிராஃபிக்ல 2 மணி நேரம் 3 மணி நேரம் சென்னை சென்டர்ல இருந்து கிளாம்பாக்கத்துக்கு டிராவல் பண்ணி அங்கே போய் பஸ்ஸை பிடிச்சி அவங்கவுங்க சொந்த ஊருக்கு போகிறதுக்குள்ள அட போங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு பொதுமக்கள் நொந்து நூடுல்ஸ் ஆகி பேட்டி வந்து கொடுத்தாங்க. பழையபடி எங்களுக்கு கோயம்பேட்டிலேயே பஸ் ஸ்டாண்டை வந்து மாற்றுங்க, எங்களால் இவ்வளோ தூரம் வந்து டிராவல் பண்ண முடியலை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அவங்க ஆதங்கத்தை கொட்டி தீர்த்தாங்க. இது எல்லாருக்கும் தெரியும். இப்போ என்ன தெரியுமா பிரச்சனை, வீக்கெண்டு எப்போதுமே வெள்ளிக்கிழமை ஈவினிங்லேருந்து ஆரம்பித்து திங்கக்கிழமை காலையில் வரைக்கும் பீக் ஹவர்ஸ் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க, பீக் டேஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. வீக்கெண்டில் வந்து அவங்கவுங்க சொந்த ஊருக்கு போகக்கூடிய மக்கள் எல்லாமே இந்த இடைவேளையை வெள்ளி நைட்டு, சனி, ஞாயிறு இந்த 3 நாட்களை வந்து பயன்படுத்திக்குவாங்க. அது மாதிரி சொந்த ஊருக்கு போகணும் அப்படின்னு ஆசைப்பட்ட தென் மாவட்டத்தை சேர்ந்த பொதுமக்கள், சென்னையில் வசிக்கக்கூடிய பொதுமக்கள், நான் முன்னாடியே சொன்ன மாதிரி 2 மணி நேரம் 2.5 மணி நேரம் டிராவல் பண்ணி கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டுக்கு போயிருக்காங்க. ஆனால் அங்கே போய் பார்த்தீங்க அப்படின்னா பெருசாக வந்து பஸ் இல்லை, பேருந்துகள் வந்து இல்லை. அதனால 2 மணி நேரம் 3 மணி நேரம் 4 மணி நேரம் பஸ் ஸ்டாண்ட்ல வந்து காத்து கிடந்திருக்காங்க. ஒரு லெவலுக்கு மேலே டென்ஷன் ஆகி என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா ஆர்ப்பாட்டம் நடத்த வந்து ஆரம்பிச்சிட்டாங்க. ஜிஎஸ்டி சாலையில் அமர்ந்து போராட்டம் நடத்த ஆரம்பிச்சிட்டாங்க. பஸ் வந்து முறையாக வரல, போதிய பேருந்துகள் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஆவேசமாக பேசினாங்க. அப்ப வந்து காவல்துறை வந்து களமிறங்கி சமாதான பேச்சுவார்த்தையை நடத்தினாங்க. இது எல்லாருக்கும் தெரியும். இது எப்ப நடந்துச்சு அப்படின்னா வெள்ளிக்கிழமை நைட்டு இரவு ஒரு 11 மணிக்கு மேல 12 மணிக்கு மேல இதெல்லாம் வந்து நடந்துச்சு. நேற்று வந்து சனிக்கிழமையும் அதே நிலைமை தான். இன்று அதிகாலை பார்த்தீங்க அப்படின்னா கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்ட்ல 150க்கும் மேற்பட்ட பொதுமக்கள் வந்து ஆர்ப்பாட்டம் நடத்தியிருக்காங்க. போதிய பேருந்து வசதி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஆர்ப்பாட்டம் நடத்தியிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்க முடியுது. அந்த வீடியோக்கள் எல்லாமே சமூக வலைதளத்தில் வைரலாக ஷேர் ஆகுது. தமிழகத்தில் இருக்கக்கூடிய சில மீடியாக்கள், தமிழக மீடியாக்கள் வந்து இது குறித்த செய்திகளை வந்து வெளியிட்டு இருக்காங்க. இதுல பெரிய ஒரு விவாதம் என்ன அப்படின்னா, இந்த பஸ் ஸ்டாண்டை தொடங்கும் போது கலைஞர் நூற்றாண்டு பேருந்து முனையம் அப்படின்னு சொல்லிட்டு பேரை வச்சு அப்படிதான் சொல்லிட்டு இருந்தீங்க. இந்த பேருந்து நிலையத்துக்கு பொதுமக்கள் நெகட்டிவ் ஃபீட்பேக் வந்து கொடுத்தாங்க பார்த்தீங்களா. கொடுக்க ஆரம்பிச்சதுல இருந்து தமிழக மீடியாக்கள் யாருமே கலைஞர் நூற்றாண்டு பேருந்து முனையம் அப்படின்னு சொல்றது இல்ல, Kilambakkam bus stand, Kilambakkam bus stand அப்படின்னு தான் குறிப்பிடுறீங்க அப்படின்னு ஒரு விமர்சனம் முன்வைக்கப்படுது. குறிப்பா பாஜகவினர் இந்த விமர்சனத்தை முன்வைக்கிறாங்க. அடுத்து என்ன நடந்திருக்கு அப்படின்னா, நேற்று வந்து மெட்ரோ மெயில் அப்படிங்கிற ஒரு யூடியூப் சேனல் தான் அதெல்லாம் வந்து படம் பிடிச்சிருக்காங்க. படம் பிடிச்சி பொதுமக்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்காங்க, அன்டைமில் எவ்வளோ நேரம் வந்து அவங்க தங்கியிருக்காங்க, பஸ்ஸு கிடைக்காம வெயிட் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது எல்லாத்தையும் மெட்ரோ மெயில் அப்படிங்கிற யூடியூப் சேனல் வந்து படம் பிடிச்சி காமிச்சிருக்காங்க. ஸோ இது போன்ற யூடியூப் சேனலை கண்டிப்பாக வந்து பாராட்டலாம். ஏன்னா முன்னணி லீடிங் மீடியாக்கள் இருக்காங்க பார்த்தீங்களா, நியூஸ் சேனல், அவங்களே இதெல்லாம் வந்து காட்ட வந்து மறுக்கிறாங்க, தவறுறாங்க. அப்படி இருக்கும்போது சாதாரண சோசியல் மீடியா யூடியூப் சேனலு இப்போ பல புரட்சிகளை வந்து பண்ணிக்கிருக்கு தமிழகத்தில் அப்படிங்கிறதான் யதார்த்தமான உண்மை. மத்திய அரசாங்கம் கூட, பிரதமர் modi அவர்கள் கூட ஒரு டிசிஷன்ல இருக்காராம். என்ன டிசிஷன் தெரியுமா? இது மாதிரி யூடியூப் சோசியல் மீடியால நாட்டுக்கு தேவையான கருத்துக்கள், மிக முக்கியமான கருத்துக்களை பொதுமக்களுக்கெல்லாம் வந்து ஷேர் பண்றாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கெல்லாம் சிறந்த படைப்பாளர் விருது அப்படிங்கிறது வருஷ வருஷம் எப்படி நேஷனல் அவார்டு சிறந்த படங்களுக்கெல்லாம் அவார்டு கொடுக்குறாங்க, அது மாதிரி சோசியல் மீடியால பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய, தேசிய ஒற்றுமை குறித்து பேசக்கூடிய இது போன்ற ஒரு குவாலிட்டியான யூடியூபர்ஸ் எல்லாம் இருக்காங்க பார்த்தீங்களா, யூடியூபர்ஸ், சோசியல் மீடியா இன்ஃபுளுயன்சர், அவங்களுக்கெல்லாம் சிறந்த படைப்பாளர் விருது அப்படிங்கிறது அடுத்த வருஷத்திலிருந்து வழங்குவதற்கான ஒரு ஐடியால பிரதமர் modi அவர்கள் இருக்காராம். கூடிய விரைவாக அதற்கான அறிவிப்பு வெளிவருவதற்கு வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிற அப்டேட் கிடைச்சிருக்கு. டெஃபினட்டா இதெல்லாம் வந்து என்கரேஜ் பண்ணும். ஸோ என்ன மாதிரியான யூடியூபருக்கு இது போன்ற அறிவிப்பெல்லாம் இன்னும் நல்லா பண்ணணும் அப்படிங்கிற ஒரு கான்ஃபிடென்ட்டை கொடுக்கும் அப்படிங்கிறதுல டவுட்டே வேண்டாம். அந்த மெட்ரோ மெயில் அப்படிங்கிற யூடியூப் சேனல் தான் இந்த கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்தில் நேற்று இரவு பொதுமக்கள் பட்ட துன்பங்களை வந்து எடுத்து வந்து காமிச்சிருக்காங்க. அதில் சில பேர்லாம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நான் வந்து புதுக்கோட்டை போகணும், காலையில் 7 மணிக்கு டயாலிசிஸ் வந்து பண்ணணும், இன்னும் வந்து பஸ் வந்து கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஆதங்கத்தோட பேசுறதை பார்க்க முடியுது. சில பேர்லாம் ரொம்ப ஆவேசமாக பேசியிருக்காங்க. திமுக அரசாங்கத்தை மிக கடுமையாக எதிர்த்து சில பொதுமக்கள்லாம் பேட்டி கொடுத்ததை நம்ம வந்து பார்க்க முடியுது. இப்போ பார்த்தீங்கன்னா மினிஸ்டர் என்ன சொல்லியிருக்காரு, போக்குவரத்து துறை அமைச்சர் என்ன சொல்லியிருக்காரு, அதுதான் ரொம்ப முக்கியம். போக்குவரத்து துறை அமைச்சர் என்ன சொல்லியிருக்காருன்னா, கோயம்பேட்டில் இயங்கி வந்த பேருந்துகள் இருக்கு பார்த்தீங்களா, அதில் 80% பேருந்துகள் கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்ட்ல இருந்தும் 20% பேருந்துகள் மாதவரம் பஸ் ஸ்டாண்ட்ல இருந்தும் இயங்குது. அதனால பேருந்து இல்லை அப்படின்னு சொல்றது வந்து ஒரு வதந்தி அப்படின்னு சொல்லிட்டு அமைச்சர் வந்து குறிப்பிட்டிருக்காரு. அது மட்டும் இல்லாம இன்னொரு விஷயம் என்ன சொல்லியிருக்காருன்னா, இது மாதிரி அரசு பேருந்துகள் இல்லை அப்படின்னு சொன்னா ஆம்னி பஸ்ல வந்து ஏறுவாங்க பார்த்தீங்களா, அதன் காரணமாக தான் திட்டமிட்டு இந்த வதந்தி வந்து பரப்பப்படுது அப்படின்னு போக்குவரத்து அமைச்சர் சிவசங்கர் அவர்கள் பேட்டி வந்து கொடுத்திருக்காரு. இந்த பக்கத்து பாஜகவினர் என்ன பண்றாங்க அப்படின்னா, சன் நியூஸ் இருக்காங்களே, சன் நியூஸ் திமுகவுடைய சேனல், சன் நியூஸ் போட்ட ஒரு நியூஸை எடுத்து இப்போ வந்து சோசியல் மீடியால ஷேர் பண்றாங்க. சன் நியூஸே பயணிகள் வந்து போதிய பேருந்துகள் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு புகார் வந்து கொடுத்திருக்காங்க. இரண்டாவது நாளாக பயணிகள் அவதி அப்படின்னு சொல்லிட்டு சன் நியூஸ் அவங்களுடைய சேனல்ல இந்த செய்தியை வந்து போட்டிருக்காங்க. இப்ப வந்து அமைச்சர் வந்து இது ஒரு வதந்தி அப்படின்னு வந்து சொல்றாரு அப்படின்னு பாஜக கேள்விகளை வந்து எழுப்புறாங்க. annamalai என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, திராவிட மாடல் அரசு, விடியல் அரசு, இது மாதிரியெல்லாம் பேசுறதை நிப்பாட்டிட்டு தேவையான நடவடிக்கையை வந்து எடுங்க. அவசர அவசரமாக இந்த பேருந்து நிலையத்தை வந்து நீங்க வந்து உருவாக்குனீங்க, தொடங்கி வச்சிங்க. கோயம்பேட்டுடைய நிலத்தை வந்து எப்படியாவது வந்து பிடிச்சிடணும் அப்படிங்கிறதுக்காக பேருந்து நிலையத்தை வந்து கிளாம்பாக்கத்துக்கு வந்து மாத்தினீங்க. சரி, மாத்தி 40 நாள் ஆயிடுச்சு, இன்னும் அங்கே அடிப்படையான வசதிகள் கூட வந்து இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வந்து போதிய பேருந்துகள் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பொதுமக்கள் வந்து கஷ்டப்படுறாங்க. அதனால இனிமேலையும் விடியல் அரசு, திராவிட மாடல் அப்படிங்கிறதெல்லாம் சொல்றதை விட்டுட்டு என்ன தேவையான ஆக்ஷனோ அதை எடுங்க, இல்லைன்னா பெரிய அளவுல சென்னை முழுவதும் போராட்டம் வெடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு annamalai ஒரு எச்சரிக்கையை வந்து வெளிப்படுத்தியிருக்காரு. இதை நம்ம ஒரு பக்கம் பார்க்க முடியுது. அரசு பேருந்து இல்லை அப்படின்னு சொன்னா ஆம்னி பேருந்துகள்ல வந்து ஏறிடுவாங்க, அதனாலதான் திட்டமிட்டு இந்த வதந்தி வந்து பரப்பப்படுது அப்படின்னு சொல்லிட்டு மினிஸ்டர் சொல்றாரு. ஆனா பொதுமக்கள் பஸ் ஸ்டாண்டுக்கு போய் பஸ் கிடைக்காம ஆதங்கத்துல அவங்க ஆவேசமாக பேசுறாங்க. பஸ் ஸ்டாண்ட்ல இருந்துட்டு பேருந்துகள் வந்து கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு பொதுமக்கள் பேசுறாங்க. நேர காப்பாளர் இருக்காரு பார்த்தீங்களா, அவர் கூட பொதுமக்கள் வாக்குவாதம் வந்து நடத்தியிருக்காங்க. எங்க பஸ் காணோம், எப்ப பஸ் வரும் அப்படின்னு சொல்லிட்டு நேர காப்பாளரோட ஆர்குமெண்ட் பண்ணியிருக்காங்க பொதுமக்கள். அப்ப நிஜமா பொதுமக்கள் சொல்ற மாதிரி சில ப்ராப்ளம்ஸ், போதிய பேருந்துகள் இல்லையோ அப்படிங்கிற கேள்விகள் இப்ப எல்லார் மத்தியிலையும் உருவாயிருக்கு. அதனால தமிழக அரசாங்கம் தகுந்த நடவடிக்கை எடுக்கணும், ப்ராப்பரான ஆக்ஷன் எடுக்கணும் அப்படிங்கிறத பொதுமக்களுடைய எதிர்பார்ப்பா இருக்கு. இப்ப சோசியல் மீடியால பாஜக திமுக இடையே என்ன டிபேட்டு அப்படின்னா, சில மாதங்களுக்கு முன்னாடி திமுகவை சேர்ந்த ஒருத்தர் சொன்னாரு, நாம ஏன் ஒரு பிளைட்டை வந்து விடக்கூடாது, தமிழக அரசாங்கம் சார்பாக ஒரு பிளைட்டை வந்து ஏன் வாங்கக்கூடாது, அந்த பிளைட்டுக்கு பெரி ஏர், PERIAIR, பெரி ஏர் அப்படின்னு சொல்லிட்டு ஏன் பேர் வைக்கக்கூடாது அப்படின்னு திமுகவை சேர்ந்த ஒருத்தர் சோசியல் மீடியால பதிவு போட்டிருந்தாரு. இப்ப பாஜகவினர் என்ன கேட்கறாங்க அப்படின்னா, பேருந்து நிலையம் தொடங்கி இப்ப இந்த ஒரு 40-50 நாட்கள்லயே பொதுமக்கள் அவ்வளவு நெகட்டிவ் ஃபீட்பேக்கை வந்து கொடுத்துட்டு இருக்காங்க, இதுல பிளைட்டு வாங்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு கிண்டல் பண்றாங்க. இந்த உக்ரைன் ரஷ்யாவுடைய போர் நடந்த போது பஸ் விட்டு அங்க இருந்த தமிழக மாணவர்களை வந்து மீட்டாங்க, திமுக அரசாங்கம் மீட்டுச்சு அப்படின்னு திமுகவினர் சொல்லுவாங்க. என்னது, இங்க இருக்கக்கூடிய கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்ட்லயே போதிய பஸ் இல்ல, பேருந்துகள் இல்ல அப்படின்னு சொல்லிட்டு பொதுமக்கள் போராட்டம் நடத்துறாங்க. இதுல உக்ரைனுக்கு வந்து பஸ் அனுப்பி பொதுமக்கள் மாணவர்களை மீட்டாங்களாம்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு இப்ப திமுகவை கலாய்க்கிற மாதிரி ஏகப்பட்ட மீம்ஸை சோசியல் மீடியால எதிர்கட்சிகள் இப்ப வைரலா ஷேர் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த டாபிக் குறித்து உங்களுடைய பார்வைகள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு, அதை கிளிக் பண்ணி உங்களால முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்ல ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பரா வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.